வணக்கம், உங்கள் Vasantha Stores, Bhavani, Erode மாவட்டம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பயிர் பண்ணியிருக்கிறாங்க விவசாயிகள். அந்த பயிர் பண்ண பயிரை மயில் வந்து கொத்துது. இப்போ கோசாக்கா செடி போட்டிருக்கிறீங்க, இல்லை வேற செடிகள்லாம் போட்டிருக்கிறீங்க, மயில் வந்து கொத்துது, மயில் வந்து அட்டகாசம் வருது. அந்த மயில் வந்து வராம தடுக்கிறதுக்கு வலை வேணும்னு வந்து ரொம்ப பேர் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு அருமையான பட்ஜெட்டட் நெட் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 6 அடி உயரம். உயரம் பார்த்தீங்கன்னா 6 அடி. நான் 5'8", எனக்கு மேல 2 அடி 2 இன்ச்சு வருது. 6 அடி உயரம். ஒரு கிலோவுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க, 100 அடி நீளம். 100 அடி ஒரு கிலோவுக்கு நீளம் பார்த்தீங்கன்னா 100 அடி, உயரம் பார்த்தீங்கன்னா 6 அடி. இது வந்து 0.75ல இந்த material 100% virgin material, double knot material. இதை வந்து நாம சொல்ற மயில் வேற எந்த ஒரு இதுவும் உள்ள வராது. பயிருக்கு நல்ல ஒரு வேலி போட்ட மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம். ரெண்டாவது, ரொம்ப ரேட்டு வந்து கிலோ 350 ரூபா. ஆனா ஒரு கிலோவுக்கு 100 அடி வளர்த்தி, 100 அடி நீளம், 6 அடி உயரம் கிடைக்கும். ரொம்ப சீப்பஸ்ட் மெட்டீரியல் இது. நல்ல லைஃப் கிடைக்கும். லைஃப் பார்த்தீங்கன்னா 3ல இருந்து 5 வருஷம் லைஃப் கிடைக்கும். இதை நீங்க வாங்கி, மக்களான நீங்க எல்லாரும் வாங்கி இதை நல்லா யூஸ் பண்ணணும் கேட்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 5 கிலோ கேரண்டியா வரும். 5 கிலோங்கிறப்போ ஒரு கிலோவுக்கு 100 அடிங்கிறப்போ 5 கிலோவுக்கு 500 அடி, ஒரே நீளமா 500 அடி நீங்க கட்டலாம். 6 அடி உயரத்துக்கு 500 அடி நீளம் கட்டலாம். வணக்கம்.